ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ். சிலருக்கெல்லாம் சிலது அமையும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது பாருங்கள். இந்த சாரிக்கு வந்து இந்த ஒரு மாதிரி டர்காய்ஸோட கலர், ஒரு மாதிரி லைட் ப்ளூ இந்த நெக்லஸ் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து நிஷா எனக்கு ப்ரெசென்ட் பண்ணது லாஸ்ட் பர்த்டேக்கு. அது வந்து ஞாபகம் வந்துச்சு, இந்த சாரி சூட்டாக இருக்குமேன்னு சொல்லி எடுத்து போட்டேன்.
I wish that I could cough out my emotions in a healthy manner
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு jhumka ஒன்று போட்டுட்டேன். ஓகே, அதுக்கப்புறமா நான் குருவாயூர் அம்பல நடையில்னு ஒரு படம் பண்ணேன். ஸோ அவங்க குருவாயூரில் இருக்கிறனால எனக்கு 2 குருவாயூரில் இருக்கிற அந்த சந்தனம் கொண்டு வந்து ஒரு கேமராமேனோட ஒய்ஃப் வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க.
and just become the right person actually matters.
So நான் வந்து நிறையா நம்ம வந்து ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறனால தான் இதெல்லாம் பார்க்குறோம்.
Every day drive my car to my little job,
அப்போ இன்ஸ்டா பார்த்துட்டே இருக்கும்போது, இல்லாட்டி நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கும்போது Tamannaah பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு ஃபேஸ் பேக் சொல்லியிருந்தாங்க. அடடா, அவங்க சொன்னதெல்லாம் நம்ம கையில் இருக்கே, நம்ம வந்து try பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த சந்தனம் கட்டி எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹனியோட மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் போட்டுக்கிட்டேன்.
and I find some peace in the stations that I throw on.
ஒரு 20 minutes கழித்து வாஷ் பண்ணிட்டேன்.
But I wish there was a song with your name as the title.
அதுக்கப்புறமா Multani மெட்டி, உங்களுக்கு கடையில் வந்து ஆயுர்வேதிக் ஷாப்லலாம் கிடைக்கும். முல்தானி மெட்டியோட இது எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ஹனி போட்டுக்கிட்டேன்.
I wish there was a song with your name as the title.
honey போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வேறு பாட்டில் இருக்குது, நான் புதுசாக வாங்கினது, வேறு பாட்டிலில் வாங்கினது. அதுக்கப்புறம் Rose Water அது போட்டு ரெண்டுமே கொஞ்ச நேரம் ஒரு 20 minutes 20 minutes போட்டு வாஷ் பண்ணேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. டயர்டாக. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் கரெக்ட் டைம் சாப்பிட்டு கரெக்ட் டைம் தூங்கணும், அதுதான் டாக்டர் சொல்கிறாங்க. நம்ம அஸ் அ செலிப்ரிட்டியாக இருக்கிறனால நிறைய பேர் வந்து சொல்கிறோம், இது போட்டுக்கிறோம் அது போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. லேடிஸ் வந்து எப்போவுமே ஃபேஸ் நல்லா பார்த்துக்கிறதுல ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப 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 முக்கியம் இல்லையா?
And the moods that I hate, I tend to embrace.
mental டென்ஷனோட நமக்கு ஒரு Self confident வரும், அதுக்காக தான்.
Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down.
ஆனால் நான் இது போட்டேன் பாருங்கள், அப்படி ஸ்மெல்லாக இருந்துச்சு. இது வந்து குருவாயூர்லேருந்து கிடைக்கிது, இது வேற எங்கேயும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். குருவாயூரில் கிடைக்கிற சந்தனம்.
I'm such a clown.
இந்த சந்தனத்தோட Tamanna சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு 1 spoon or 2 teaspoon வந்து நீங்கள் ஹனி போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 20 minutes விட்டதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிடணும்.
I've got no frown on my little face. Why am I so freaking cute sometimes?
இம்மிடியட்டாக கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கோங்க, கொஞ்சம் Curd போட்டுக்கோங்க.
Yeah.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ரோஸ் வாட்டர் போய்க்கோங்க, கொஞ்சம் ஹனி 1 spoon போட்டுட்டு அது ஒரு 30 minutes கழிச்சிட்டு wash பண்ணிடுங்க.
Such drama queen, such drama queen.
நீங்கள் நிறையா கேட்கும்போது நான் முகம் வாஷ் பண்ணுவா வேண்டாவா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. அதனால நான் இப்போவே சொல்லிடுறேன், 20 minutes 25 minutes கழிச்சிட்டு வாஷ் பண்ணிடுங்க.
Was a
ஓகே, இந்த 3 minutes தான் நமக்கு ஷார்ட்ஸ்க்கே கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே நான் பேசி முடிச்சாகணும். அப்போ சில டைமில் speed ஓடிடுது.
maybe I'm
இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது சில குட்டீஸ். ஆனால் வந்து பி ஹாப்பி, நல்லா ஜாலியாக இருங்க.
'cause I'm tired
இந்த மாதிரி எனக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
of feeling
இதை நான் இன்றைக்கி போட்டேன், ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லி. நம்ம எப்போவுமே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். Educations is very must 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 must. Education, நல்ல ஃபுட்டு, நிறைய தண்ணி குடிச்சிக்கோங்க உடம்புக்கு, நிறைய வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க.
I gotta move on.
அதுக்கப்புறம் தான் இன்டேக் நிறையா எடுத்திங்கன்னா தான், நல்லா எடுத்திங்கன்னா தான் புறம் அழகு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, ஸோ அப்போ tata, bye bye, love you. Try பண்ணி பாருங்கள்.